உன்னுடைய பிதாவாகிய யாக்கோபை காட்டிலும் நான் பெரியவன் அப்படின்றத அவர் சொல்லாம அவளுக்கு அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். யாக்கோபு எந்த விதத்துல இயேசு கிறிஸ்துவோட பெரியவனா இருக்க முடியும் இல்லையா? நிச்சயமா இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு முன்னதாகவே இவர் இருக்கிறார். அவரால மட்டும்தான் ஜீவ தண்ணீரை கொடுக்க முடியும். என்னதான் யாக்கோபு அந்த கிணற்ற வெட்டி அந்த இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு அவன் தண்ணீர் உண்டாக்கினாலும் இன்னமும் அவங்க அந்த கிணத்துல தண்ணி எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆயிரம் வருஷ கணக்கு அவங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன பண்ணல, அந்த தாகம் அவர்களுக்கு தீரல. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நான் கொடுக்கிற தண்ணீரை நீ குடிச்சினா உனக்கு தாகமே உண்டாகாது. இந்த வார்த்தைகளை யாக்கோபால சொல்ல முடியுமா? நான் கொடுக்கிற தண்ணியை குடிச்சினா உனக்கு தாகமே உண்டாகாதுன்னு? நிச்சயமா முடியாது. யாக்கோபை காட்டிலும் இயேசு கிறிஸ்து தான் பெரியவர் என்பதை இந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு உணர்த்துகிறார்.